நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய வித்தியாசமான வெரைட்டி ஆஃப் கார்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட சாய்ஸ் ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து நீங்கள் வெற்றி கார்ஸை வந்து வைக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. இந்த டைம் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துருக்கு.
ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி ஒரு வேகனர் ஒன்று எடுத்திருக்கோம். ஒரு செவன் சீட்டில் ஒரு சஃபாரி ஒன்று எடுத்திருக்கோம். வேகனர் வந்து இப்போ ஐம்பதாயிரம் இருந்தால் நீங்கள் வேகனருக்கு சொந்தமாயிடலாம்.
Hello friends, welcome to Tamil twenty four stars and YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் அண்ணனை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கோம், நம்ம வந்து வெற்றி கார்ஸ் தான் வந்திருக்கோம்.
அண்ணே
இந்த டைம் நிறைய வித்தியாசமான வெரைட்டி ஆஃப் கார்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட சாய்ஸ் ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து நீங்கள் வெற்றி கார்ஸை வந்து வைக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த டைம் யூனிக்காக வந்திருக்கு. ஸோ என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து பார்க்க போகிறோம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி to திருநெல்வேலி போகக்கூடிய வழியில் மகிழ்வண்ணநாதபுரத்துக்கும் சிவாயபுரத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஜேஜே கிளினிக் இருக்குது, தோல் கிளினிக் இருக்குது. அதுக்கு அப்படியே கீழ்ப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வெற்றி கார்ஸில் இந்த டைம் கலெக்ஷன்ஸ் வேறு வேறு லெவலில் இருக்குது.
ஆமாண்ணா.
என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குது சொல்லுங்கண்ணா.
அண்ணா இப்போ ஒரு அஞ்சு சடன் வண்டி எடுத்துருக்கோம். சடன் டைப்பில் ஒரு அஞ்சு வண்டி எடுத்துக்கிறோம்.
ஓகே
ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி ஒரு வேகனர் ஒன்று எடுத்திருக்கோம். ஒரு செவன் சீட்டில் ஒரு சஃபாரி ஒன்று எடுத்திருக்கோம். இது போக இன்னும் ஒரு ஹோண்டா சிட்டி பதினாறு மாடல் வந்துச்சு. நீங்கள் வீடியோ எடுத்து எடுக்கும்போது அட்வான்ஸ் ஆயிடுச்சு, அதனால் அதை போடலை.
ஓகே, சந்தோஷம். ஓகேண்ணா.
இது போக இன்னைக்கு ஒரு வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஹோண்டா அக்காடு பத்து மாடல் சிங்கிள் ஓனர் ஒன்று ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே, அக்காடு ஒன்று வருது. ஓகே
அது வேணுனாலும் யாரும் கால் பண்ணுங்கள், இது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுவோம்.
ஓகே, ஜெட்டா இருக்குது.
ஜெட்டாக இருக்குது.
மேக்ஸிமம் டீசல் வண்டி நிறையா இருக்குல்ல?
ஆமாம், டீசல் வண்டி தாங்க. இல்லை ஒரு வண்டி தான் பெட்ரோல் வண்டி, ரெண்டு வண்டி பெட்ரோல் வண்டி. சிவிக்கும் வேகனரும் பெட்ரோல் வண்டி, மீதி எல்லாமே டீசல் வண்டி தான்.
சிவிக்கும் வேகனார் மட்டும் பெட்ரோல் வண்டி.
வால்சவன் ஜெட்டாக இருக்குது, சஃபாரி இருக்குது.
ஒரு எஸ்யூ ஒன்று இருக்குது.
அடுத்து ஆமாம், அடுத்து வந்து ஸ்கேலா, ரெனால்டு ஸ்கேலா இருக்குது. சன்னி ரெண்டு வண்டி இருக்குது. ரெண்டுமே எக்ஸ்வி டாப் மாடல் தான். ஒரு
ஆனால் ஃபைனான்ஸ் சப்போர்ட் கேட்பாங்க நிறைய பேர். ஃபைனான்ஸ் சப்போர்ட் நம்ம வெற்றி கார்ஸ் பொறுத்தளவுக்கு எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
ஆனால் ஃபைனான்ஸ் இப்போ வந்து இந்த சஃபாரிக்கு மட்டும் லோக்கல் உள்ளவங்களும் போட்டு கொடுக்கலாம். அந்த ஹோண்டா சிவிக்கும் லோக்கல் உள்ளவங்க போட்டு கொடுக்கலாம்.
ஓகே ஓகே, கம்பெனி ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாம்.
மீதி எல்லா வண்டிக்குமே கம்பெனி ஃபைனான்ஸ் போட்டு கொடுக்கலாம், போட்டு கொடுக்கலாம். இப்போ இந்த வேகனர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா போதும், ஃபுல் ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாம்.
மினிமம் அமௌண்ட் அவ்வளோ கையில் இருந்தால் போதும்.
ஆமாம், வேகனர் வந்து இப்போ ஐம்பதாயிரம் இருந்தால் நீங்கள் வேகனருக்கு சொந்தமாயிடலாம்.
ஸோ நம்ம ஷாப் பொறுத்தளவுக்கு இந்த டைம் ஆஃபர்ஸ் ஒரு சில வண்டிகள் வந்து கஸ்டமர் வண்டி சொல்லியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம், அது கஸ்டமர் கஸ்டமர் வண்டி ஒரு ரெண்டு மூணு வண்டி இருக்குது. அது கஸ்டமர் சொல்லியிருக்காங்க, அதனால் அந்த அந்த வண்டிக்கு ஆஃபர் போட்டிருக்கிறோம்.
ஓகே
மற்ற வண்டிக்கு நம்ம ரேட் கஸ்டமர்கிட்ட எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி எடுத்து கொடுக்கலாம்.
க எப்படி பேசி எடுத்து கொடுப்பீங்க கஸ்டமர்கிட்ட? எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம், கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
இந்த டைம் கலெக்ஷன் வெஹிக்கிள் நிறையாவும் வந்திருக்கு.
ஆமாம்.
அதனால் நம்ம டேரெக்டாக விசிட் பண்ணலாம் வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு வண்டியாக செப்பரேட்டாக வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வெற்றி காசில் ஃபஸ்ட்டு வண்டியாக பார்த்தீங்கன்னா மாருதி வேகனருங்க. வேகனரில் எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. சிங்கிள் ஓனர் தான். உங்களுக்கு எல்பிஜி எண்டா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டும் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயரு. வண்டி பாருங்க, இருபது பத்தொம்போது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க.
டயர்
டயரை பாருங்கள், நாலு டயருமே புது டயர் தான். அடுத்து இன்டீரியரை பாருங்கள், ரெண்டு பவர் விண்டோ வரும், பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங்கு, ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங் தான். சீட் கவர்லாம் நல்லா பிளாக் சீட்டில் போட்டுருக்காங்க. கிலோமீட்டரை பாருங்கள், ஒன்று முப்பத்தெட்டு ஓடி இருக்குது. எல்பிஜியில் இருந்தனால கொஞ்சம் அதிகம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இருந்தாலும் வண்டி இன்ஜின் நல்லா தெளிவாக இருக்குது. எல்பிஜி எல்பிஜி டேங்கை பாருங்கள். இது உங்களுக்கு ஸ்டெப்னி டயர் போட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு வந்து கீழே வந்து எல்பிஜி ரவுண்ட் டேங்க் போட்டுருக்காங்க.
ரவுண்டு டேங்கு.
எல்லாமே ஆர்சியில் என்டாஸ்மெண்ட் தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இதுக்கு நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸு கரண்டாகவே இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். கொஞ்சம் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தரலாம் ரேட்டு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு வெறும் ஒரு ஐம்பதாயிரம் கொண்டு வந்தால் போதும், மீதி அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட்டு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றி கார்ஸில் நிசான் சன்னிங்க. சன்னியில் வந்து எக்ஸ்வி டாப் அண்ட் மாடலு. உங்களுக்கு நாலு power window, power steering, air bag எல்லாமே வந்துடும். நம்பரை பாருங்கள், ஃபேன்சி நம்பரு, நம்பர் ஒன்பதாயிரம் fancy number, top model, diesel வண்டி. உங்களுக்கு மைலேஜ் உங்களுக்கு இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். ஒரு ஒயிட் கலரில் சிங்கிள் ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனரு. இது ஒரு கஸ்டமர் வண்டி தான். ஒரு இன்சூரன்ஸு போட்டு தந்து கொடுத்து டீசலும் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காப்புல. வண்டி நல்லா தெளிவாக இருக்குதுங்க. ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குது. இது டேரெக்டாகவே கஸ்டமரை வர சொல்லி நம்ம பேசிக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த வண்டியில் கமிஷன் மட்டும்தான். ட டயர் ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்ட் இருக்குங்க எல்லாமே. உள்ளே பாருங்கள், நாலு power window, power steering, dual air bag எல்லாமே வந்துடும். மைலேஜ் என்ன ஓடுன்னு காமிக்கிறேன். மைலேஜும் பாருங்கள், ஒன்று நாற்பத்தி ரெண்டு ஓடி இருக்குங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். இதுக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு எக்ஸ்வி டாப் மாடலு, டீசல் வண்டி, சிங்கிள் ஓனரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதில் உங்களுக்கு பிக்சல் கிடையாது. நேரில் வாங்க, க கஸ்டமர்கிட்ட பேசி குறைச்சி எவ்வளோ குறைச்சி தரணுமோ குறைச்சி எடுத்து வந்துடலாம். இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்து டீசலும் ஃபுல் பண்ணி தரண்டாங்க அந்த வண்டிக்கு.
அடுத்து நம்ம வெற்றி கார்ஸில் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா Nissan Sunny X V top model, alloy wheel button ஸ்டார்ட்டோட வரக்கூடிய வண்டி. ரெட் கலரில் சூப்பராக இருக்க வண்டி. வண்டியோட டயர் பாயிண்ட் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் வந்திருக்கும். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த வண்டியோட மாடல் இரண்டாயிரத்தி பதிமூணு model, number of owner single owner ஹேண்டலில் இருக்குது. இந்த வண்டியில் ஒரே ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி டயர் மட்டும் இல்லை. ஸ்டெப்னி டயர் மட்டும் கஸ்டமர் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. மற்றபடி வண்டி பாடி அவுட்லைன் இன்ஜின் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன். இன்சூரன்ஸும் உங்களுக்கு இந்த வண்டியில் வந்து கரண்ட்டாக இருக்குது. நாலு windows, power windows, central lock, front dashboard ஆஃபீர்னு பாருங்கள். A C, power steering, dual airbag, automatic climate control A C வந்துடும். சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். பேக் சைட் சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் பாருங்கள். டாப் அப்போஸ்லாம் நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடைங்க. டீசலில் இது நல்ல ஒரு மைலேஜ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிளும் கூட. எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம் எல்லாமே வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கு நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியபிள் பண்ணி வந்துக்கலாம். ப்ளஸ் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா ரெண்டரை லட்ச ரூபா டு மூணு லட்ச ரூபா வரைக்கும் அவங்களால ஃபைனான்ஸே அவைலபிள் வந்து பண்ணி கொடுக்க முடியும். அடுத்து நம்ம வெற்றி கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா சிவிக் ஆட்டோமேட்டிக் வண்டி. இது வந்து ஒரு கஸ்டமர் தான் இவங்ககிட்ட விற்கணும்னு சொல்லி விட்ருக்காப்புல. ஸோ இந்த வண்டி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி அஞ்சு வருஷம் போட்டு தந்துருவாங்க, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி தந்துருவாங்க. அதே மாதிரி இந்த வண்டி எடுக்கும்போது ஃபுல் டேங்க் ஃபியூல் பெட்ரோல் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துறா அந்த கஸ்டமர் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ இந்த இடத்துல வரக்கூடிய இந்த பீடிங் வந்து வாங்கி வச்சுருக்காப்புல. இது வந்து மாட்டிடுவாங்க. சைட் லுக்லாம் பாருங்கள், நல்லா ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்குது. வண்டி அப்படியே ப்ளூ கலரில் இருக்குது, ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. ஐவிடெக் பெட்ரோல் வண்டி, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. சைட் லுக்லாம் பாருங்கள். ஸோ அந்த கண்ணாடி மிரர் ரெண்டு சைடு மட்டும் மிரரும் இல்லை. வண்டி இன்டீரியர் காமிக்கிற பாருங்கள். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு A C, power steering, power windows, dual air bag எல்லாமே வந்து வரக்கூடிய டைப்பு. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அஃபியரன்ஸை பாருங்கள். ஆட்டோமேட்டிக் கியரோட வருது. ரெண்டாயிரத்தி எட்டு அஞ்சு வருஷம் எஃப்சி போட்டு தந்துருவாங்க. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் பாருங்கள், லெதர் தான். டாப் அப்போசரோட கண்டிஷனையும் பாருங்கள். ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு நீங்கள் வெற்றி கார்ஸில் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம வெற்றி கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேட் பிளாக், ஃபுல்லாகவே மேட் பிளாக்ல கொடுத்துருக்குறாங்க. ஒரு அதாவது பசங்களுக்கெல்லாம் பிடிச்ச லுக்கில் இருக்குது வண்டி. அந்தளவுக்கு நல்லா வெளியே எக்ஸ்டீரியர் மாடிஃபிகேஷன் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. உள்ள சப்வூஃபர் கிடக்கு. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டீசல் வண்டி, Renault Scala R X Z top model, இருக்கிறதுலே டாப் மாடல். ஜன்னி அண்ட் இந்த வண்டி ரெண்டுமே ஈக்குவலாக ஒரே போல தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்சேஷனும் இருக்காது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புது டயர், பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் வந்து போட்டுக்கிறாங்க. அந்த மேட் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல் மேட் ஃபினிஷிங்கில் வண்டி வந்துருக்கு. பேக் சைடு வீலாம் பாருங்கள், பேக் ஸ்பாய்லர் எல்லாமே கொடுத்து சும்மா ஜம்முன்னு இருக்குது. உள்ளே நம்ம சப்வூஃபர் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுவும் சிங்கிள் ஓனர் ஹேண்டல்லையும் இருக்குது. டீசல் வண்டியாக வேறு இருக்குது. வண்டியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. எல்லா டயருமே அப்படி தான் இருக்குது.
ஃபீச்சர்ஸ் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உள்ள A C, power steering, power windows, remote key, button start, S R S airbag, dual airbag, Sony music system, automatic climate control A C வந்துடுது. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள். அந்த டோர் பெட் அந்த டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. பேக் சைட் சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸையும் பாருங்கள். இப்போ வண்டியில் பூட் ஸ்பேஸ் பா அப்படியே நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் தான் மேட்ரே இருக்குது. வாங்க காமிக்கிறேன். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஜேபிஎல் சப்வூஃபர் வந்து போட்டுக்கிறாங்க. ஸ்டெப்னி ஆவரேஜான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா அப்போ உங்களால் வந்து ஃபைனான்ஸும் இந்த வண்டிக்கு வந்து அவங்களால வந்து பண்ணி கொடுக்க முடியும். நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு ஒரு டீசல் வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், அதுவும் மேட் ஃபினிஷிங்கில் சும்மா ஜம்முன்னு இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. வண்டி வேணும்னா வெற்றி கார்ஸை Contact பண்ணிக்க, ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நாம வெற்றி கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ கலர் வெஹிக்கிள். வண்டி சும்மா ஜம்முன்னு குதிரை மாதிரி இருக்குது. விஎக்ஸ் டாப் மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி தான் விற்க விட்டுருக்காப்புல. இதுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா full tank fuel and insurance இந்த வண்டியில் இல்லை. இன்சூரன்ஸும் எடுக்கிற பேருக்கு இன்சூரன்ஸும் போட்டு தந்துடுவாங்க. விஎக்ஸ் டாப் மாடல் வண்டியோட அவுட்லுக்கில் எல்லாமே லைவாக பாருங்கள். அலாயில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர்பேக் வந்துடும். வண்டி சைட் லுக்லாம் பாருங்கள். V X Tata Safari V X colour பாருங்கள். எஸ்பெஷலி எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Rear defogger, back wiper, reverse camera எல்லாமே வந்து வந்துடுது. சைட் லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி சும்மா அந்த கலருக்கு அப்படி சும்மா தக தகன்னு நிற்கிதுங்க. அப்படியே ஷைனிங்காக இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே காமிக்கிற பாருங்கள். பேக் ரெண்டு டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்கும். ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். உள்ள இன்டீரியர் காமிக்கிற பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த டோர் பெட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாலு windows, power windows, central lock வந்துடுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். A C, power steering, power windows, audio system எல்லாமே வந்துருக்குது. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஏசி, ரூஃப் ஏசி வந்துடும். பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். ரியர் ஏசி கால் பக்கம் வந்துடுது. அதுமாதிரி ஹெட்ரஸ் டிவி வரும். டாப்பில் ஏசியும் வந்து வந்துடுது. பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூவும் பாருங்கள். ஹெட்ரஸ் டிவி ஒர்க்கிங் கிடையாது. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க. ரிமோட் கீ எல்லாமே வந்து வந்துடுது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் மூணு லட்சத்தி இருபதனாயிரத்துக்கு இவ்வளோ பெரிய எஸ்யூவி கார் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஸோ நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வாங்கிக்கலாம். லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் மார்த்தாண்டம் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க.
அடுத்து நம்ம வெற்றி கார்ஸில் பார்த்துருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட் வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வால்க்ஸ்வாகன் ஜெட்டா வந்து சொல்லலாம். இந்த ஜெட்டாவோட ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்கள். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும். வண்டியோட சைட் லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். இதனுடைய மாடல் இரண்டாயிரத்தி ஒன்பது மாடல். வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து பாருங்கள். சில்வர் கலரில் வெஹிக்கிள் வந்து இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு டீசல் வேரியன்ட். இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர்பேக் வந்துடும். வண்டியோட டிக்கி ஸ்பேஸ்லாம் பாருங்கள், நல்லாவே வந்து நீட்டாக இருக்குங்க. வண்டி சைடு லுக்லாம் பாருங்கள், இந்த சைடு லுக்லாம் பாருங்கள், லெஃப்ட் சைடு வியூ அண்ட் எல்லா சைடும் அப்படியே உங்களுக்கு வீடியோவிலே ஃபுல்லாக காமிக்கிறோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டி நல்லா இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் வந்து ரன் ஆகிருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், இது வந்து ஒரு A C, power steering, power windows, central lock எல்லாமே வந்து வரக்கூடிய டைப்பு தான். முக்கியமாக எட்டு ஏர்பேக் இந்த வண்டியில் வந்து இருக்குது சேஃப்டி ஃபீச்சருக்காக. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள் நல்லாயிருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. அப்படியே வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து தெரியும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்ல போகிறாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்கள், நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது வண்டி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. இந்த ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரரூவா அப்படிங்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஸோ நேரில் வாங்க, எந்த அளவுக்கு உங்களால் ரீசனபிளாக குறைச்சி கொடுக்க முடியுமோ கொடுப்பாங்க. வண்டி வேணும்னா குயிக்காக Contact பண்ணிக்கோங்க. நம்ம வெற்றி கார்ஸில் தான் இருக்குது. அவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
ஆனால் இப்போ பார்த்த கல கலெக்ஷன்ஸ் நம்ம நிறைய வெஹிக்கிள்ஸ் பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
பட்ஜெட் வந்து ஓரளவு பட்ஜெட் சொல்லியிருக்கோம்.
ஆ இல்லை இல்லை நேச்சுரல் ப்ரைஸ் தான்.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இல்லை நெகோஷியபிள் உண்டா?
வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணலாம்.
வெற்றி கார்ஸை பொறுத்தளவுக்கு இந்த ஃபைனான்ஸ் பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க, எல்லா பக்கமும் பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லிட்டு.
ஆமாண்ணா.
எந்த அளவுக்கு இப்போ மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, மார்க்கெட் நிலவரம் எப்படி, வண்டிகள்லாம் போயிட்டுருக்கு?
ஆனால் இப்போ வந்து ஃபைனான்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே எடுத்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே ஒரு வேளை பண்ணி கொடுக்கலாம்.
கம்பெனி ஃபைனான்ஸ் அந்த மாதிரியே பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
மற்ற அதுக்கு கீழே உள்ள மாடலுக்கு லோக்கல் உள்ளவங்களுக்கு மட்டும் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா கம்பெனி ஃபைனான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, அது கொஞ்சம் ரிஸ்க்கு, பேசினாலும் ரிஸ்க்கு.
ஓகே, சரி சரி சரி.
அதனால்
இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் கேட்டாங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம்.
எல்லாமே நீங்கள் வாணி டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபோட்டோ எது வேணாலும், ஃபோட்டோ வீடியோ எது வேணாலும் அனுப்பி விடலாம், எல்லாம் அனுப்பி விடலாம்.
என்ன ஏ டு செட் அனுப்பி விட்றலாம். ஸோ உங்கள் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம.
நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க. இந்த டைம் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா ஷாப் ரிவ்யூஸ் தெரியணும், அதுவும் வெற்றி கார்ஸ்னு அடுத்தடுத்த ரிவ்யூஸ் தெரியணும்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.